அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குபேர யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்குது மேசராசி நேயர்களுக்கு. அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகஸ்தர்கள், தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள், கலைத்துறையினர், அரசியல் துறையினர், மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான யோகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேஷ ராசி சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன், செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக இந்த மாதம் முழுவதுமே நிலை கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய கும்பத்தில் சஞ்சரிப்பது மிக நல்ல ஒரு கிரக சஞ்சார மாறுதலா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்திற்கு குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிக்கும் இத்தருணத்துல சுக்கிரன் உங்கள் பக்கம் நிற்பது பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்கு உதவிகரமாக அமையிருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் வருமானம் என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்கும். கடந்த சில மாதங்களாக என் வருடங்களாக கூட கட்டுக்கடங்காத செலவுகளனால பல விரயங்கள், அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு வந்த நிலை மாறி இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்குது. குறிப்பா திருமண முயற்சிகளை மேசராசினியர்கள் முயற்சிப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த சிறு சிறு குழப்பங்கள், அது மட்டும் இல்லாமல் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு நல்ல வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மிகவும் ஏற்ற வரனா அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் வெளியூர் பயணங்களில் சென் ஏற்பட இருக்குதுங்க. இந்த பயணங்களால் நீங்கள் சென்ற காரியம் எந்தவித தடங்களும் இல்லாமல் நிறைவேற இருக்குது. இந்த பயணங்களாலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி குடும்பத்தில் நிம்மதி நிலவுங்க இந்த மாதம் முழுவதுமே. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை நீங்க எதிர்பார்க்கலாம். குறிப்பா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சமரசத்தில் முடியும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. குறிப்பா மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்றும் ராகுவினுடைய இணைகளால பொருட்கள் களவு போவதற்கான ஒரு சூழல் இருக்கு. இதன் காரணமாக விலையுயர்ந்த ஆபரணங்கள், வெள்ளி பாத்திரங்கள் ஆகியவற்றை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மொத்தத்துல மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் முழுவதுமே எதிர்பாராத பல நன்மைகள், பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாகவே மேசராசினியர்கள் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ன யோகங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது, கடந்த சுமார் இரண்டரை ஆண்டுகளாக ஜீவனஸ்தானத்தில் பலத்துடன் சஞ்சரித்த சனி பகவானா அலுவலகத்தில் பல இடையூறுகளையும் சக்திக்கு மீறிய உழைப்பையும் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பையும் நீங்க அனுபவித்திருப்பீங்க. அதன் விளைவாக பணியில ஏமாற்றமும் விரக்தியும் ஏற்பட்டிருக்கும். ஆனா அப்படிப்பட்ட அந்த நிலை வந்து இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து முற்றிலுமாக மாறப்போகுதுங்க. ஏன்னா ஜீவனக்காரகரான சனி பகவான் தான் உத்தியோகம், தொழில், வர்த்தகம் ஆகிய அனைத்திற்கும் அதிபதியாவார். இதுவரை அனுகூலமற்ற நிலையில உலா வந்த சூரியபுத்திரன் அதாவது சனி பகவான் இப்போது மிகவும் சாதகமாக மாறியிருக்கிறாரு உங்கள் ராசிக்கு. இதன் காரணமாக மேசராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் பல நன்மைகள் கிடைக்க இருக்குதுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை இனி நீங்க எதிர்பார்க்கலாம். அதுவும் தொடர்ந்து தற்காலிக பணியிலேயே வைத்திருந்த நிலை மாறி பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல அதிகம் இருக்குது. இதனை நீங்க உங்களுடைய அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. இதுவரை கடினமாக முயன்று வேலை கிடைக்காமல் மனம் தளர்ந்த மேசராசினருக்கும் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் புதிய வேலை கிடைக்க சனி பகவான் உதவிகரமாக இருக்கிறாரு. அந்த அளவிற்கு அவர் சுபபலம் பெற்று உங்கள் ராசிக்கு சாதகமாக வலம் வருவது மேலும் பல நன்மைகளையும் குபேர யோகத்தையும் உங்களுக்கு உறுதி செய்து. மேசராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்குது. இதுவரை உங்கள் அவர் உங்களுக்கு ராசிக்கு அனுகூலமற்ற நிலையில இருந்ததால் தான் செய்யிருந்த தொழிலில் அதிக லாபம் கிடைக்காத நிலை தொடர்ந்து ஏற்பட்டு வந்துச்சு. பல காரணங்களால ஏற்றுமதி துறையினர் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டதற்கு சனி பகவானுடைய நிலைமையும் ஒரு காரணமா அமைஞ்சிச்சு. ஆனா இப்போ அதாவது இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மிகவும் உங்கள் ராசிக்கு சாதகமாக மாறியிருப்பதால புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாக இருக்குது. கிரகநிலைகளின் படி பார்க்கும்போது மேற்கத்திய நாடுகளின் சந்தைகள் கதவை திறக்கும். அதாவது அங்கிருந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், தொழில் சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இதன் காரணமாக வருமானமும் உயர இருக்குதுங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கும் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் உலக சந்தையில் நிலவரம் சாதகமாக மாற இருக்கு என்பதை கிரகநிலைகளின் சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேசராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மிகவும் சுபபலம் பெற்றுள்ள நிலையில சனி கும்பராசியில் சஞ்சரிப்பது ஒரு அதிர்ஷ்டகரமான கிரக சஞ்சார மாறுதல் என்றுதான் மே தெளிவாக உங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த அரிய சந்தர்ப்பத்தை மேசராசியில் பிறந்துள்ள கலைத்துறை அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. இந்த வாய்ப்பு அடுத்து வரும் சுமார் இரண்டரை வருட காலத்திற்கு நீடிப்பதால இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்ளும் போது எதிர்பாராத பல நன்மைகள், குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய பண வருவாய் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் பின்னணி பாடகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் லாபகரமான ஒரு காலகட்டம் ஆரம்பமாகியுள்ளது என்பதை கிரக நிலைகள் மிக தெளிவாக எடுத்துக்காட்டுது. மேசராசி சேர்ந்த கலைத்துறையினர், மேசராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சுக்கிரன், செவ்வாய் ஆகிய இருவரும் சுபபலத்துடன் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பது மிக நல்ல கிரக நிலையா அமைஞ்சிருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு மிக முக்கிய கிரகமான சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பது உங்களுடைய அரசியல் வெற்றிக்கு அஸ்திவாரமா அமைஞ்சிருக்குது. இதன் காரணமாக மேசராசி சேர்ந்த அரசியல் துறை அன்பர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்புகள் ஒப்படைக்க இருக்கிறார் சனி பகவான். சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் அதே தருணத்துல உங்களுடைய திறமையை சோதிக்கும் சந்தர்ப்பமாக அமைய உள்ளதுங்க கிரக நிலைகள். மேசராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்படுவதால பாடங்களை மனதை ஊன்றி செலுத்த இயலுங்க. தேர்வுகளில் எந்தவித கடின முயற்சியுமின்றி நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. இறுதியாண்டி படிக்கும் மே பல மேசராசியினருக்கு கூட உடனுக்குடன் வேலையும் கிடைக்க இருக்குது. அதனால் நீங்கள் மட்டுமின்றி உங்களை சார்ந்துள்ள குடும்பமும் நல்ல முன்னேற்றத்தை பெற்று மகிழ இருக்கீங்க. மேசராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பயிர்கள் செழித்து வளருங்க, வருமானமும் உயர இருக்கு. பழைய கடன்கள் அனைத்தும் அடைபட இருக்குது. ஆடு மாடுகள் அபிவிருத்தி அடையுங்க. புதிய விளைநிலம், வீடு, கால்நடைகள் வாங்கும் யோகமும் அமைந்திருக்கிறது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேசராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நல்ல காலம் இப்போது பிறந்துள்ளதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நீங்கி மனதில் அமைதியும் நிம்மதியும் ஏற்படுவதை உங்களுடைய அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. அதே மாதிரி உடல் உபாதைகளும் நீங்க இருக்குது. மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவை சனி கிரகமாக கருதி செய்ய வேண்டும் என புராதன ஜோதிட கிரகங்கள் கூறுகின்றன. அதனால் திருநள்ளாறு அல்லது திருக்கொள்ளுக்காடு சனி பகவானுடைய தரிசனம் நல்ல பலனை தரும் மேசராசினியருக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல.